படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு கொடுக்கும். 2022 இப்படி தான் சொன்னாங்க, கிடைக்கல. 2023 இப்படி தான் சொன்னாங்க, கிடைக்கல. 2024 நீங்கள் சொல்கிறீங்க கிடைக்குமா எனக்கு வேலை? 2024 தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு விதி இருந்தால் அது மாறவா போகுது? இல்லை இல்லை. அப்போது 2024வது வருடத்தில் கடகராசி நண்பர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. உடல் உபாதைகள் சரியாக போகுது. பிரிஞ்சு போன தம்பதிகள் ஒன்று சேர போகிறாங்க. அதுபோக இந்த மூணாவது பாவகத்துக்கு அதிபதி தகரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இடத்த மே மாதத்துலேருந்து குரு பகவான் பார்ப்பார். அந்த தகரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சகோதரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கடகராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் இருக்கும் பொழுது தான் இந்த வருடம் பிறக்கப்படுது.